சுப்பிரமணிய புஜங்கம் நான்கு.
சுப்பிரமணிய புஜங்கம் நான்கு.
என் முன்னர்
என் முன்னர் வந்தோர்
வந்தோர் பிறப்பென்ற
பிறப்பென்ற வேலையினை
வேலையினை ஏறினானென்று
ஏறினாள் என்று நிலமேல்
நிலமேல் விளக்கித் துன்னங்கடற்
விளக்கித் தொன்னங்கடற்
செந்திலுறைகின்ற
செந்தில் உறைகின்ற தூயோன்
தூயோன் துங்க பராசக்தி
துங்க பராசக்தி அருள் செய்ய நினைவாம்.
அருள் செய்யை நினைவாம். என் சந்நிதிக்கு யார் வந்து என்னை வணங்குகிறார்களோ அவர்கள் பிறவிக் கடலை நீந்தியவர்களாகிறார்கள் எனும் இந்த தத்துவத்தை இவ்வுலகின் மேல் விளக்கிய தூயோன் செந்தீர் கடற்கரையில் வீற்றிருக்கின்றான். அன்னை பராசக்தியின் அருட்சேயாகிய செந்திலாதிபதியை நினைவில் வைப்போம். சுப்பிரமணிய புஜங்கம் ஐந்து.
சுப்பிரமணிய புஜங்கம் ஐந்து.
திரை போன்று
திரை போன்று மா போலும்
மா போலும் வினை போன்றுமின்றே
வினை போன்றும் என்று
திருமுன்பு
திருமுன்பு
வம்மீன்களென
வம்மீன்களென
நின்றவன் போல் திரைப்பந்தியாய்
நின்றவன் போல் திரைப்பந்தியாய் வந்த
வந்த கரை நின்ற
கரை நின்ற
செந்திற் சேயோனை
செந்திற் சேயோனை
இதயத்திலே
இதயத்திலே
வைத்துள்ளேனே.
வைத்துள்ளேனே.
என் சந்நிதியில் கடலில் அலைகள் அழிதல் போல என்னை அடையும் மக்களின் தீவினைகளும் அழிந்துவிடும். ஆகையால் என் முன் வாருங்கள் என்று உணர்த்துவது போல் அலைகள் ஒன்றின் பின் ஒன்றாய் வந்தழியும். அத்தகைய சீரலைவாயில் நின்ற செந்திற் குமரனை என் மனதில் வைத்துள்ளேன்.